இறை வழிபாட்டிற்கு இந்த மூன்று தீட்டுகள் ஆகாதா அப்படிங்கிற கேள்விக்கான விடயத்தை நம்ம இங்க பார்க்க இருக்கோம். முழுமையா பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. அனைவருமே ஒரு தெளிவு பெறலாம். பொதுவாக கேட்கக்கூடிய மூன்று தீட்டுகள் அப்படிங்கிறது பெண் ருதுவாதல், அது மாதவிலக்கு அப்படிங்கிறத வச்சு நிறைய கேள்விகள் எழுப்பப்படும். அதே போல பிறப்பு தீட்டு, இறப்பு தீட்டு அப்படின்ட்டு ஒவ்வொன்றா சொல்லுவாங்க. இன்னும் பங்காளி தீட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வரிசையா நீண்டுகிட்டே போகும். இந்த காலங்களிலெல்லாம் நாம் இறைவனை வழிபடலாமாங்கிற ஒரு அபத்தமான கேள்வியும் கூடயே சேர்த்து கொள்ளப்படும். பொதுவா இந்த ஆன்மீகத்துல நுனிப்புள்மை இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த தீட்டுகள் எல்லாம் பொருந்தும். எல்லாரும் சொல்ற மாதிரி ஆலயத்துக்கு போறோம், எனக்கு அதை கொடு இதை கொடுன்னு வேண்டவங்களுக்கு இந்த தீட்டெல்லாம் பொருந்தும். ரொம்ப எளிமையா சொல்லி முடிச்சிடலாம், அவ்வளவுதான். இப்ப ஆன்மீகத்துல இறை அனுபவத்தை உணர்ந்தவர்கள், இறை தேடுதலிலே இருப்பவர்களுக்கு இதெல்லாம் தீட்டு ஆகா. இந்த வர்ணத்தின் அடிப்படையில, நிறத்தின் அடிப்படையில, மதத்தின் அடிப்படையில, இந்த மாதிரி நீங்க எந்த தீட்டுகளை நீங்க சொன்னாலும் ஆன்மீக தேடுதலில் தெளிவு உண்டானவர்களுக்கு இது எதுவும் தீட்டு ஆகாது அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல தெளிவா புரிஞ்சுக்கணும். இந்த ரெண்டு விஷயம் புரிஞ்சிருச்சா? இந்த தீட்டு அப்படின்னா கரை அப்படின்ட்டு எளிமையா சொல்லிட்டு போயிடலாம். அது மனதில் ஏற்பட்டு விட்டால் அது தீட்டாகத்தான் இருக்க போகிறது. மனதிலே எந்த சூழ்நிலையிலும் கரை ஏற்படுவதில்லை, களங்கம் ஏற்படுவதில்லை அப்படின்னா அவர்களுக்கு எந்த தீட்டும் கிடையாது. சரி, இப்ப இந்த மாதவிலக்கானவர்கள் இறைவனை வழிபடலாமா, சிவபெருமானை வழிபடலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. பிறப்பிறப்பு நிகழ்வு நிகழ்ந்த இடங்களிலோ அல்லது அங்கு சென்று வந்தாலோ இறை வழிபாட்டை செய்யலாமா அப்படிங்கிற கேள்வி கேட்டா கண்டிப்பா செய்யலாம் அப்படிங்கிறது அடியேன் மட்டுமல்ல, அடியேனுடைய குரு, அதன் மேலிருக்கும் அனைத்து ஞானியர்களும் இன்னும் பெரியவர்கள் அனைவரும் தெளிவாக சொல்வது வழிபடலாம் அப்படிங்கிறத தான். நன்கு உணர்ந்த பெரியோர்கள், சும்மா அறகுறையா கத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு இல்லை. ஏன் அப்படின்னா சைவ சித்தாந்தம் கூறுவது உன்னுள் உயிராக இறைவன் திருநடனம் ஆடிக்கொண்டிருக்கின்றார் அப்படின்னு சொல்லப்படும். அப்ப இறைவன் தன் நடனத்தை நிறுத்திவிட்டால் இந்த உடல் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தா உடல் என்ன ஆகும்? சவமாகும். இறைவன் அந்த திருநடனத்தை நிறுத்திவிட்டால் அல்லது அந்த இறைவன் இவ்வுடலை விட்டு சென்று விட்டால், இப்ப நம்ம சொல்றோம்ல, ஒரு இடத்துல தீட்டு அப்படின்னா அங்க போகாதப்பா, ஒதுங்கி நில்லுக்கு அப்படின்னு நம்ம சொல்றோமா? அவங்கள தொடாத இவங்கள தொடாதேன்னு சொல்றோமா? அப்ப என்ன அர்த்தம்னா அந்த இடத்துக்கு போகாத அப்படின்னு அர்த்தம். நம்மள மாதிரியே இறைவன் உள்ளிருக்கின்ற அந்த ஜோதியாக இருக்கின்ற இறைவன், திருநடனம் ஆடிக்கொண்டிருக்கின்ற இறைவன், அடடா இந்த உடம்பு தீட்டாகி விட்டது அப்படின்னு நினைச்சு ஒதுங்கி நின்னுட்டா, செயல்படாம நின்னுட்டா என்ன ஆகும் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதை அடியேன் முந்தைய பதிவுகள்லையும் ரொம்ப எளிமையா குறிப்பிட்டு இருக்கின்றோம். அதுலேயும் சிவவாக்கியர் ஐயாவோட பாடல்கள் எல்லாம் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னாலும் தெரிஞ்சுக்கலாம். அந்த தீட்டு அப்படிங்கிறது மனதிற்கு, மனிதர்களுக்கு அல்ல. முதல்ல அதை தெளிவா புரிஞ்சுக்கணும். அப்ப ஒரு மாதவிலக்கான பெண் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா நிறைய பேத்துக்கு அந்த கேள்விதான் வருது. மாதவிலக்கப்ப சிவபெருமான மனசார நினைக்கலாமா, வழிபடலாமா அப்படின்னு கேட்டா உன்னுள் இறைவன் இல்லாத போது அதை பற்றி நீ யோசிக்க வேண்டும். அந்த தீட்டான உடலில் யார் அதை தீட்டு என்று கூறுகிறார்களோ அப்படிப்பட்ட உடலில் தான் யார் இருக்கிறார் என்றால் சிவபெருமான் திருநடனம் ஆடிக்கொண்டிருக்கிறார். அவர் அந்த தீட்டு அப்படிங்கிறத நினைச்சிருந்தா நம்மை விட்டு விலகி இருந்திருப்பார் அல்லவா? அப்ப என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம இப்ப சொன்னோம். சவமாய் விடுவோம். சரி, அப்படியே சவமாயிட்டாலும் தீட்டுங்கிறாங்களே அப்படின்னு பார்த்தா சவத்தை குளிக்க வச்சு நெத்தி நிறைய திருநீரை பூசி கடவுளாக பாவித்து வழிபடுகிறார்கள். கடவுளாக பாவித்து வழிபடுகிறார்கள். அப்ப அந்த இடத்துல எங்க இருந்து அந்த தீட்டு வந்தது அப்படிங்கிறத யோசிச்சு பார்க்கணும் இல்லையா? அப்போ ஒரு வீட்டுல தீட்டு நடக்குது அப்படின்னா சொல்றாங்க, ஒரு 6 மாசத்துக்கு, ஒரு 3 மாசத்துக்கு, ஒரு வருஷத்துக்கு சாமி கும்பிடாத வீட்டுல விளக்க எப்ப அது என்ன சொல்றதுன்னு எனக்கு அடியே எனக்கு புரியல. என்ன சொல்றதுன்னு புரியல. விளக்கு எரியணும், வீடான வீட்டுல சுவாமி கும்பிடணும். நீங்க ஐதீகங்கள் இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கு இல்லையா, அதுபடி போறவங்க போயிட்டே இருங்க. ஏன்னா அடியேன்னு சொல்லிட்டு இந்த நுனிப்புல் மேயிற மாதிரியான ஆன்மீகத்துல இருக்கிறவங்களுக்கு இந்த தீட்டெல்லாம் பொருந்தும், நீங்க அப்படியே வச்சுக்கலாம். ஆனா ஆழமான தேடுதலில் இருப்பவர்கள், இறைவனை ஆழமாக தேடுபவர்கள், தன்னுள்ளே தேடுபவர்களுக்கு இந்த உண்மை புலப்படும் என்று குருமாதா அடிக்கடி சொல்லுவாங்க. இந்த தீட்டு அப்படிங்கிறது மனிதனின் மனதிற்குத்தானே தவிர உள்ளிருக்கின்ற இறைவனுக்கு பொருந்தாது. அதனாலதான் மாதவிடாய் காலம் நீங்க எந்த தீட்டா இருந்தாலும் சரி, உங்களால் அப்பனை நினைக்காம இருக்க முடியுமா? ஒரே கேள்விதான். அப்பனை இல்லை, நீங்க இஷ்ட தெய்வம் எதுவாயினும் சரி, அந்த தெய்வத்தை நினைக்க முடியுமா? நினைக்காமல் இருக்க முடியுமா? முடியாது இல்ல. நினைச்சிட்டாலே அங்க வந்துடுறாருயா. அவ்வளவு ரொம்ப எளிமையா சொல்ல போனா, அப்பா சிவபெருமானே நினைச்சா அந்த இடத்துல சிவபெருமான் வந்துடுறார் உள்ளத்துக்குள்ள. அவரும் தீட்டாயிடுறாரு, உங்களோட சேர்ந்து அவரும் தீட்டாயிடுறாரு. அவ்வளவுதான் சொல்ல போனா, நம்ம பாஷையில சொல்ல போனா, பா முருகா அப்படின்னு கூப்பிடுறோம், முருகர் வந்துருவார், அந்த இடத்துக்கு வந்துருவார். ஐயா இவர் தீட்டா இருக்காரு அப்படின்ட்டு ஒதுங்கியெல்லாம் நிக்க மாட்டார். உண்மையான அன்புடன் கூப்பிட்டா அந்த இடத்துக்கு வந்துருவார், அந்த உள்ளத்துக்குள்ளே வந்துருவார். அம்மா அப்படின்னு கூப்பிட்டீங்கன்னா போச்சு, அம்மா வந்துருவாங்க. ஏது தீட்டு? தெளிவா புரிஞ்சுக்குங்க. அதாவது இறைவனை எப்படியெல்லாம் நம்மை விட்டு தள்ளி வைக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ அப்படியெல்லாம் அவர்கள் தள்ளி வைப்பதற்கான எல்லா ஏற்பாட்டையும் செய்து விட்டார்கள். அக வழிபாடு, அதுல தீட்டும் கிடையாது, தரங்கும் கிடையாது, அவ்வளவுதான். நினைக்கிறதுக்கு ஏது தீட்டு? நீ நினைக்காம இருந்தாதான் தீட்டு. அதுதான் ஒரு பெரிய கரையை ஏற்படுத்தி விடும். தினமும் சாமி கும்பிடுவேன், தினமும் தியானம் பண்ணுவேன், தினமும் எல்லாம் பண்ணுவேன். ஆனா இந்த ஒரு 3 நாள் 5 நாள் எனக்கு ஒரு மாதிரி இருக்கும், நான் ஒதுங்கிடுவேன். அந்த கரை என்னால் அந்த 3 நாள் 5 நாள் இறைவனை வழிபட முடியவில்லையே என்ற ஆதங்கம் அது கரையாக மனதிற்குள்ளே வந்து விட்டால் அந்த உடம்பு தீட்டானது. அந்த உடம்பு தீட்டானது. ஏன்? இறைவனை அந்த 5 நாட்களில் மனம் ஏற்க மறுக்கிறது. மற்ற நாட்களிலெல்லாம் இறைவன் நம்முடன் இருப்பார், இந்த 5 நாட்களில் நம்முடன் இருக்க மாட்டார் என்று நாம முடிவு செய்து கொள்கின்றோம். இந்த 3 நாட்கள் இருக்க மாட்டார் என்று நாம முடிவு செய்து கொள்கின்றோம். அந்த கரைதான் தீட்டாகிறதே தவிர உண்மையாக இந்த இயற்கையில் நிகழக்கூடிய மாற்றங்களின் காரணமாக உடலிலே இயற்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் வருகின்ற விஷயங்கள் எதுவும் தீட்டாகா. அந்த தீட்டு நின்று உருண்டு உயிரானதுனாலதான் இப்படி ஒரு உருவமா நடந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க. அப்ப இந்த உடலே தீட்டு தான், உடலே தீட்டு தான். அதுக்கு தான் தினம் தினம் குளிக்கிறோமா?
அந்த தீட்டு போக்கணும்ட்டு. அப்படி தினம் தினம் குளிச்சோம் உடல்ல தீட்டு போகலையே, தினம் தினம் குளிச்சுக்கிட்டு தான் இருக்கும், எப்பதான் அந்த தீட்டு போகும்? அதற்கான பதில் யார்கிட்டையுமே கிடையாது. என்னமோ சர்வமும் அறிந்தது போல் பேசுகிறாரோ அப்படின்னு நிறைய பேர் நினைக்கலாம். அடியேனுக்கு ஒண்ணுமே தெரியாது, அடியேன் ஒன்றும் அறியேன், தெளிவா சொல்றேன், அடியேன் ஒன்றும் அறியேன். இறைவன் என்ன சொல்ல நினைக்கிறாரோ அதை நாம் காது கொடுத்து கேட்க வேண்டும். காது கொடுத்து கேட்க வேண்டும் என்றால் இயற்கையை கவனிக்க வேண்டும். இயற்கையில் நிகழக்கூடிய மாற்றங்களை கவனிக்க ஆரம்பிக்கின்றோம் என்றால் உள்ளத்தில் மாசு இருக்கக்கூடாது. உள்ளத்தில் மாசு என்பது பல்வேறு விஷயங்களால் பாதிக்கக்கூடியது அந்த உள்ளம், அந்த மனது அப்படிங்கிறது. எதை பத்தியும் கவலைப்படாம சலனம் இல்லாம அந்த மனசை வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அங்க இறைவன் வந்து இருந்துருவார். இறைவன் ஏற்கனவே அங்கதான் இருக்கார். இருப்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். அவ்வாறு உங்களால் உணர்ந்து கொள்ள முடிகிறது அப்படின்னா அப்ப நம்ம ஒரு மேன்மையான நிலையை அடைகின்றோம். எப்ப இந்த உறுத்தலோட நம்ம வழிபடலாமா வேண்டாமா, இந்த நேரத்துல மந்திரம் சொல்லலாமா வேண்டாமா, இப்படி என்ன ஆரம்பிக்கின்றோமோ அப்பயே அந்த இடத்துல கரையாயிடுது. இறைவனை நாமே ஒதுக்கி வைத்து விடுகின்றோம். ஆனால் அந்த நொடிப்பொழுதும் நம்முள்ளே இறைவன் ஜோதி ரூபமாக திருநடனம் ஆடிக்கொண்டுதான் இருப்பார். எப்பொழுது அவர் நடனம் நிற்கிறதோ அப்பொழுது இந்த உயிர் உடலை விட்டு பிரிந்து விடுகிறது. அவ்வளவுதான் எளிமையா நீங்க உணர்ந்து கொள்ள வேண்டிய விஷயம். அப்ப தீட்டு தடங்கு எல்லாம் நுனிப்புல் மேய்பவர்களுக்கு முடிச்சுக்குங்க. நீங்கள் நுனிப்புல் மேய்பவராக இருக்க வேண்டுமா, இல்லை அந்த ஆன்மீகத்தினுடைய ஆழத்தை உணர வேண்டுமா அப்படிங்கிறது உங்ககிட்ட தான். ஏன்னா இது விவாதத்திற்குரிய ஒரு விஷயம். மனம் தெளிவு பெற வேண்டும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இதை பத்தி எதையும் யோசிக்காதீங்க. எந்த நாளா இருந்தாலும் சரி, குளிச்சுட்டு அட உடல்ல தீட்டு ஏற்படலையா, அங்க போனேன் இங்க போனேன், மனசுல பொறாம இருக்கு, வஞ்சகம் இருக்கு, எல்லாம் தீட்டு. அப்ப அதை சுத்திப்படுத்திட்டு இந்த மாதிரி எந்த எண்ணங்களும் இல்லாம அடியேன் இருக்க வேண்டும் நினைச்சிட்டு தலையோட தண்ணியை ஊத்திட்டு உட்காந்துருங்க. உட்காந்து 5 நிமிஷம் இறைவனை நினைத்து மந்திரத்தை ஜபியுங்கள். அப்படியே உடல்ல நீங்க நினைக்கிற மாதிரி எல்லோரும் சொல்ற மாதிரி உடல் தீட்டா இருந்தாலும் குளிச்சுட்டு அமைதியா உட்காருங்க. ஒன்னும் இல்லை அப்பா அப்படின்னு கூப்பிட்டா அவர் அப்பா தானே. அப்படியே இருந்தாலும் ஒரு மகளை வந்து அப்பா வந்து ஆற தழுவிக்கொள்ள மாட்டாரா? அந்த நேரத்துல வந்துட்டு விலக்கி ஒதுக்கி விடுவாரா? நான் கிடையவே கிடையாது. உண்மையான அப்பா எந்த சூழ்நிலையிலும் தன் மகளை ஆற தழுவக்கூடியவர். அதே போலதான் அப்பான்னு சொல்லிட்டீங்கன்னா அப்பா நம்ம அருகே இருக்க போயிரு. அம்மான்னு கூப்பிட்டா அம்மாவும் அதே தானே. தன் பிள்ளைகளுக்கு ஏது பேதம் பெற்றோர்களிடம்? நம்ம அப்பா அவரு, நம்ம அம்மா அவங்க. அதனால இந்த பாகுபாடெல்லாம் நீங்க நினைக்க வேண்டாம். உண்மையான அந்த நம்ம சொல்ற தீட்டு அப்படிங்கிறது மனசுல ஏற்படக்கூடிய கரை, வஞ்சகம், பொறாமை, அடுத்தவனை அழிக்கணும் அப்படிங்கிற எண்ணம், ஒருத்தர் வளர்றதை பார்த்து ஏற்படக்கூடிய பொறாமை, இந்த மாதிரி நிறைய சொல்லலாம். அதெல்லாம் தான் தீட்டே தவிர இந்த மாதிரி இயற்கையில நிகழக்கூடிய விஷயங்கள் தீட்டு அல்ல. பிறப்பா இருந்தாலும் சரி, இறப்பா இருந்தாலும் சரி, மாத விளக்கா இருந்தாலும் சரி, ருதுவாகிறதா இருந்தாலும் சரி, எல்லாம் ஒரு சமய சடங்குகளை தவிர இறைவனை அது நம்மிலிருந்து அந்நியப்படுத்துவது இல்லை அப்படிங்கிற அடிப்படை புரிதலை புரிந்து கொள்ளுங்கள்.